जा करके कहता है।
பழைய ஏற்பாட்டை நீங்கள் வாசித்து முடிக்கும் போது
पुराने करार को पढ़ के पूरा करते समय इब्रानी भाषा में वहां पे इस प्रकार खत्म होती है।
எபிரேய மொழியில அங்கு இவ்விதமாக முடியும். 2 நாளாகமம் கடைசி அதிகாரம் கடைசி வசனம் இப்படியாக முடிகிறது.
दूसरा इतिहास आखिरी अध्याय आखिरी वचन इस प्रकार खत्म होता है।
தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்கு யாரெல்லாம் போக விரும்புகிறீர்களோ நீங்கள் போகலாம் என்று சொல்லி முடிவடைகிறது.
परमेश्वर के मंदिर को बांधने के लिए कौन कौन जाना चाहता है, आप जा सकते हैं करके खत्म होती है।
யாரெல்லாம் தேவனுடைய ஆலயத்தை கட்ட செல்ல விரும்புகிறீர்களோ
और जो परमेश्वर मंदिर को कौन बांधना चाहता है, जा सकते हैं।
போகலாம். வாசிக்கலாமா? 2 நாளாகமம் 36ஆம் அதிகாரம் அதனுடைய 23வது வசனம். அவருடைய
அவருடைய ஜனங்கள் எல்லாரிலும் எவன் உங்களுக்குள் இருக்கிறானோ அவன் போகட்டும்.
दूसरा इतिहास,
அவன் போகட்டும், அவன் போகட்டும்.
वो जाने दो, वो जाने दो।
எபிரேய மொழியில் அந்த போகட்டும் என்ற வார்த்தை கடைசியாக இருக்கும்.
जो इब्रानी भाषा में जाने दो करके वो शब्द आखिरी में होती है।
ஒவ்வொரு முறையும் அவர்கள் எபிரேய மொழியிலே பழைய ஏற்பாட்டை படித்து முடிக்கும் போதெல்லாம்
तो हर एक इसमें इब्रानी भाषा में जो आखिरी जो पुराने करार को पढ़ के खत्म करते समय,
என்னுடைய தேவாலயம் இடிக்கப்பட்டிருக்கிறது, அந்த தேவாலயத்தை கட்டுவதற்கு நான் போக விரும்புகிறேன், நான் போக விரும்புகிறேன்.
मेरा मंदिर तोड़ा गया है, वो मंदिर को बांधने के लिए मैं जाने के लिए चाहता हूं, मैं जाने के लिए चाहता हूं।
இன்றைக்கும் தேவாலயம் உடைக்கப்பட்டிருக்கிறது, இன்றைக்கும் தேவாலயம் இல்லை.
आज भी मंदिर तोड़े गए हैं, आज भी मंदिर नहीं है।
இன்றைக்கு ஒரு யூதன் பழைய ஏற்பாட்டை படித்து முடிக்கும் பொழுது
आज भी यहूदी पुराने करार को पढ़ के खत्म करते समय वो कर्रा कर रोता है, मेरा मंदिर बांधे जाना है, मेरे परमेश्वर का मंदिर बांधे जाना है।
அவன் கதறி கதறி அழுகிறான், என் தேவாலயம் கட்டப்பட வேண்டுமே, என் தேவனுடைய ஆலயம் கட்டப்பட வேண்டுமே. இதே போல இயேசு கிறிஸ்து பரமேறும் போது தம்முடைய சீஷர்களை அழைக்கிறார்.
तो ऐसे यीशु मसीह स्वर्ग में जाते समय अपने चेलों को बुलाता है।
மத்தேயு 28ஆம் அதிகாரம் கடைசி 2 வசனங்களை வாசிக்கும் பொழுது, நான் உங்களை அனுப்புகிறேன் அப்படிங்கிறாரு.
मत्ती 28वां अध्याय उसका आखिरी दो वचन को पढ़ते समय, मैं तुम्हें भेजता हूं, मैं तुम्हें भेजता हूं।
நான் உங்களை அனுப்புகிறேன். இது சீஷர்களால் எளிதாக புரிந்து கொள்ள முடியும்.
ये जो चेले आसानी से समझ सकते हैं।
பழைய ஏற்பாட்டினுடைய கோரேஸ்,
वो जो पुराने करार के जो कोरेश, पुराने करार के कोरेश,
பழைய ஏற்பாட்டுடைய கோரேஸ் அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் என்று சொல்லி அவன் அறியப்படுகிறான்.
वो अभिषेक पाया करके वो जान लेता है।
அவனுக்கு மஷியாகங்கிறதான பட்டம் கொடுக்கப்படுகிறது.
वो मसीहा करके नाम दी जाती है।
கோரேஸ் மஷியாகங்கிறதான அதிகாரத்திலிருந்து தேவாலயம் கட்ட போங்கள் என்று உத்தரவு கொடுக்க முடியுமானால்,
वो जो कोरेश मसीहा करके नाम से अब मंदिर बांधने के लिए जाओ करके कह सकता है, तो
உண்மையான மஷியாக் இப்பொழுது எங்களை அனுப்புகிறார்.
सच्चा मसीहा अब हमें भेजता है।
Praise the Lord.
Praise the Lord.
ரட்சிக்கப்பட்டது உண்மை, ரட்சிப்பிலே களி கூறுகிறது உண்மை.
उद्धार पाया वो सच है, वो उद्धार में मगन होते हैं वो सच है।
உங்களுக்கும் எனக்கும் என்ன பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது?
आप और हमें क्या जिम्मेदारी दी गई है?
சுவிசேஷம் அறிவிக்கிறதான பொறுப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
सुसमाचार प्रचार करने की जिम्मेदारी हमें दी गई है।
ஒரு சீஷனாய் நான் மாறுவதற்கான ஒரு அடையாளம் என்ன தெரியுமா?
एक चेले बनने के लिए, बदलने के लिए क्या एक चिन्ह है?
நான் சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டே இருப்பது.
मैं सुसमाचार को प्रचार करते ही रहना।